Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலக்கண டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வல்லினம் மிகுமிடம் மிகாயிடம். இந்த வல்லினம் மிகுமிடம் மிகாயிடம் நமக்கு ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டுமே என்னது அப்படின்னா அந்த சந்திப்பிழை அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட சிலபஸ் டாப்பிக்கில் ரொம்பவே முக்கியமான ஒரு பங்கு என்ன செய்யுது அப்படின்னா வகிக்குது. ஸோ அந்த வகையில் இந்த வல்லினம் மிகுமிடம் மிகாயிடம் நமக்கு ரொம்பவே முக்கியம். இப்போ உதாரணமாக பாருங்கள், அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதையை படித்தேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, கதையை படித்தேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, எழுதி கொண்டேன், அப்படி சொன்னது எப்படி தெரியும், இதெல்லாமே ஒரு ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த தொடர்களை படித்து பாருங்க. இது இயல்பாக படிக்க இயலாதவாறு சொற்களுக்கு இடையில ஒரு ஓசை இடைவெளி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படின்னா, கதையை படித்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கும் கதையை படித்தேன் அப்படிங்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அந்த ஒரு இணைப்பு, ஒரு உணர்வு வந்து அந்த இடத்துல இருக்கும். இப்போ இதை படித்தோம் அப்படின்னா ஒரு கேப் இருக்கிற மாதிரி தெரியும். எழுதி கொண்டேன், அப்படி சொன்னது, அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க. உணர முடியுது இல்லையா, அதை தான் வந்து படித்து பாருங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இதே சென்டென்சஸ் இப்படி இருந்தால், கதையை படித்தேன், எழுதி கொண்டேன், அப்படி சொன்னது எப்படி தெரியும்னு ஒரு மாடியிலேருந்து கீழே விழுக போகிற ஒருத்தரை கையை வச்சு பிடிச்சா எப்படி இருக்குமோ அந்த பாண்டிங் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றது இந்த இணைப்பு இருக்கக்கூடிய அந்த சந்தி. இது இல்லைன்னா இவர் தனியாக இவர் தனியாக தெரிகிறாரு. கதையை படித்தேன், எதுவுமே இல்லாமல் கீழே விழுகிற மாதிரி இருக்குது. இப்போ இந்த சந்தின்னு இருக்கும்போது அந்த கை வந்து ஒரு கை பிடிச்சி தூக்குறது மாதிரி இருக்குது. இப்போ இயல்பாக படிக்க முடியுது. மேலும் நாம் பேசும்போதும் இந்த மாதிரி தான் நம்ம பேசுகிறோம். ஒரு சொல்லினுடைய முதல் எழுத்து கச தப ஆகிய வல்லின எழுத்துக்களின் வரிசையில் ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சொல்லின் இறுதியில் வல்லின மெய்யெழுத்தை சேர்க்க வேண்டும். இதுதான் வல்லின மிகல்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, முதல்ல வல்லினம் அப்படின்னா என்ன நமக்கு தெரியணும். கசட தபர அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எழுத்துக்கள் இருக்கக்கூடியது தான் வல்லினம். எங்கென்ன நமன அப்படின்ற இருக்கக்கூடிய மெய்யெழுத்துக்கள் இருக்கிறதுக்கு பேர் மெல்லினம். எரள வளல அப்படின்ற இருக்கக்கூடியது இடையினம். நம்ம வந்து சிறிய கிளாஸஸ்லலாம் படிச்சிருப்போம். கசட தபர வல்லினம், எங்கன நமன மெல்லினம், எரள வளல இடையினம், நம் யாரும் இங்கே ஓரினம் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். இந்த மாதிரி தான் இந்த பதினெட்டு மெய்யெழுத்துக்களையும் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா ஆறு ஆறாக பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? இதில் இந்த கடைசி இருக்கிற வரிசை வந்து நல்லா பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா மெய்யெழுத்துக்கள்ல அப்படியே வரிசையாக போட்டு எழுதிடலாம். இதுதான் நமக்கு அகர வரிசையில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏதோ ஒன்று இப்போ வருதுன்னு வச்சுக்கலாம். இப்போ நான் இங்கே எழுதுகிறேன் அச்சு புத்தகம் இங்கே எழுதுகிறேன். நீங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்கிற சென்டென்ஸ்க்கு நம்ம பார்க்குறது மாதிரி நான் எழுதுகிறேன். அச்சு புத்தகம் அப்படின்னு எழுதுகிறேன். இவங்க என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு சொல்லின் முதல் எழுத்து கச தப ஆகிய வல்லின எழுத்து வரிசைகளில் ஒன்றா இருக்கணும்னு இருக்காங்க. இங்கே பாருங்க, வருமொழியோட முதல் எழுத்து எதில் இருக்குது? பூவில் இருக்குது. இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி உள்ள சொல்லின் இறுதியில் வல்லின மெய் எழுத்தை சேர்த்து எழுதணும். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சொல் இதுதான். இந்த சொல்லோட இறுதியில் இங்கே என்ன எழுத்து இருக்கோ, இந்த பூங்கிறது இப்பு கூட்டல் ஊ தானே, இந்த இப்புங்கிற அதே மெய் எழுத்தை இந்த இடத்துல போடணும். இதுக்கு பேர் தான் என்னது அப்படின்னா வல்லினம் மிகல் அப்படின்னு அர்த்தம். எல்லா இடங்கள்லையும் வல்லினம் மெய் எழுத்து மிகும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. உதாரணமாக அஞ்சு புத்தகம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்செழுத்து, ஒரு பேச்சுவார்த்தைக்கு. அந்த மாதிரி இடங்கள் என்ன செய்யாது அப்படின்னா வல்லினம் மிகாது. ஏன்னா நமக்கு தெரியும் குசுடு துபுருல முடிஞ்சிச்சுன்னா அது குற்றிய லுகரம் அப்படின்னு தெரியும். குசுடு துபுருல முடிஞ்சா அது குற்றிய லுகரம். ஏன்னா அந்த கசட தபர அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா வல்லின எழுத்து, அதில் உகரம் சேரும்போது தான். இப்போ இக்கு குட்டல் ஊ கு, இக்கு குட்டல் சா சாரி இச்சு குட்டல் ஊ சு, இட்டு குட்டல் ஊ டு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கசட தபர அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆறு வல்லின எழுத்துக்களோட உகரம் சேரும்போது இக்கு குட்டல் ஊ கு, இச்சு குட்டல் ஊ சு, இட்டு குட்டல் ஊ டு அப்படின்னு மாறும். இந்த குசுடு துபுரு அப்படின்னு வந்துச்சுன்னா அது குற்றியலுகரம். அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து அதே எழுத்தா இருந்துச்சுன்னா இப்போ ப இப்போ பத்து, இது குசுடு துபுருல முடிஞ்சிருக்கு, அப்போ குற்றியலுகரம். இதே கசட தபர வல்லினம் அப்படிங்கிறதுல முன்னாடி உள்ள எழுத்து முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இது வன் வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம். இப்போ இதே இது பஞ்சு அப்படின்னு சொல்கிறேன். இங்கே எங்கன்னா நம்மன மெல்லினம், மெல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குசுடு துபுரு மென் தொடர் குற்றியலுகரம் அப்படிலாம் நம்ம என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா படிச்சிருப்போம். அடுத்தது இப்போ இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில இடங்கள் என்ன செய்யாது அப்படின்னா அந்த வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணமாக செய்து பார்த்தான், படித்த கவிதை, பெரிய தாவரம், இந்த மாதிரி இடங்கள்லாம் வல்லினம் மிகாது. அப்போ அதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, வல்லினம் மிகா இடங்கள்னு சொல்லுவாங்க. இது வந்து மெய்களை சேர்த்து எழுதுறது வெறும் படிக்கிறதுக்காக மட்டும் கிடையாது. இது ஏன் நமக்கு திடீர்னு ஒரு கவர்மெண்ட்டு அவங்களோட சிலபஸில் சந்திப்பிழைன்னு ஒரு விஷயத்தை கொடுத்து நம்மளை படிக்க சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு அலுவலக கோப்புகளில் நிறைய லெட்டர்ஸ் எழுதுவோம். அப்போ அந்த மாதிரி இடங்களில் வார்த்தைகளினுடைய பொருள் மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் தமிழ் மீடியம் அப்படின்றதுனால உங்களுக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான சிலபஸை உங்களுக்கு இதில் வச்சுருக்காங்க. எப்படி அப்படி அதென்ன ஒரு எழுத்துனால உங்களுக்கு பொருள் மாறுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் இங்கே இருக்கு பாருங்க. மண் வெட்டி கொண்டு வா அப்படின்றாரு. மண் வெட்டி கொண்டு வா அப்படின்றாரு. அப்போ என்ன அர்த்தம்? மம்முட்டி எடுத்துட்டு வான்னு அர்த்தம். நம்மளோட பாஷையில் மம்முட்டியை எடுத்துட்டு வா. மண் வெட்டி கொண்டு வா அப்படின்றாரு. இந்த இடத்துல இக்கு வருது. மண் வெட்டி கொண்டு வா அப்படின்னு என்ன அர்த்தம்? மண்ணை வெட்டி கொண்டு வா அப்படின்னு அர்த்தம். புரியுதா? அப்போ இந்த வல்லினம் மிகக்கூடிய இடங்கள் என்ன செய்யுது? சில இடங்கள்ல அழுத்தத்தை கொடுக்குது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி பொருளும் என்ன செய்யும் அப்படின்னா வேறுபடும். இதே மாதிரி தான் ஒரு அரசு அலுவலகங்கள் அவங்களோட கோப்புகளில் நமக்கு தேவைப்படக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள் வேணுன்றதுக்காக சந்திப்பிலேயே நம்மளை படிக்க சொல்றாங்க. சரி, வல்லினம் மிக வேண்டிய இடத்தில் மிகாமல் எழுதுவதும் கூட மிக கூடாத இடத்துல வல்லினம் இட்டு எழுதுறதும் தவறு தான். இதைத்தானே சொல்றாங்க சந்திப்பிழை. போட வேண்டிய இடத்துல போடாமல் இருக்கிறதும் போடக்கூடாத இடத்துல கொண்டு போய் போடுறதும் என்னது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சந்திப்பிழைக்கு இன்னொரு பேர் தான் என்னது? ஒற்றுப்பிழை.
சரி, இப்போ நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அந்த சிலபஸ்ல அந்த சந்திப்பிழை, ஒற்றுப்பிழை அப்படின்ற வார்த்தைகள்லாம் என்ன செஞ்சிருக்கோம், நிறைய இடங்கள்ல இருக்கும். சரிங்களா? சந்திப்பிழை, ஒற்றுப்பிழை இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய இடங்கள்ல இருக்கும். உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அலகு ஒன்று எழுத்துல என்ன செய்யுது அப்படின்னா ஒற்றுப்பிழை அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன செய்யுது அப்படின்னா இருக்கு. அலகு ஒன்றில் ஒற்றுப்பிழை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு, சந்திப்பிழையும் இருக்கு. ஸோ இதை நம்ம நல்லா கற்றுக்கிட்டா மட்டும்தான் வல்லினம் மிகுமிடம் மிகா இடம் தெரியாமல் உங்களால் என்ன செய்ய முடியாது அப்படின்னா சந்திப்பிழையை போட முடியாது. இன்னைக்கு நம்ம எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய வல்லினம் மிகுமிடம் மிகா இடங்கள் நம்ம பார்க்குறோம். இப்போ வல்லினம் மிகும் மிக வேண்டிய இடத்தில் மிகாமல் இட்டு எழுதுறது இந்த மாதிரியான விஷயங்களை ஒற்றுப்பிழைன்னு சொல்லிட்டாங்க. சரி, எங்கெங்கெல்லாம் வல்லினம் வரணும், அந்த இந்த அப்படின்ற சுட்டு திரிபுகளை அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா வல்லினம் வரணும். அந்த பக்கம், இந்த கவிதை. இப்போ இந்த சுட்டு அப்படின்ற வார்த்தையை நீங்கள் நிறைய இடத்துல கவனிச்சிருப்பீங்க. உதாரணமாக சுட்டு விடை அப்படின்னு சொல்லுவோம். வினா ஆறு விடை எட்டு. அந்த கோயிலுக்கு எந்த பக்கம் பார்க்கணும், இந்த இந்த பக்கம் போங்க அப்படின்றாரு. இந்த பக்கம், இந்த பக்கமாக போங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி அந்த இந்தன்னு சுட்டி காட்டி சொல்லக்கூடியது சுட்டு விடைன்னு நம்ம சொல்லுவோம். அதே தான் இங்கே கொடுத்துருக்காங்க. சுட்டு திரிபு, அந்த பக்கம், இந்த கவிதை, எந்த கடை, இதெல்லாம் படிக்கிறதுக்கு பேர் தான் அந்த இந்த அப்படின்ற சுட்டு திரிபுகளை அடுத்து வல்லினம் மிகும். அந்த இந்தன்ற சுட்டு திரிபுகளை அடுத்து வல்லினம் மிகும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இந்த இங்கே ஆரம்பிச்சிருக்க எழுத்து வழி வருமொழியினுடைய முதல் எழுத்தை பாருங்களேன். பக்கம்னு சொல்லும் போது கசட தபர வல்லினத்தில் ஆரம்பிச்சிருக்கு. கவிதைன்னு சொல்லும் போதும் வல்லின எழுத்துல ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இதே மெய் எழுத்து முன்னாடி என்ன செய்யணும், வரணும். ஏன் வரணும்? இதுதான் விதி. அந்த இந்தன்ற சுட்டு திரிபுகளை அடுத்து வல்லினம் என்ன செய்யும், மிகும். இந்த சட்டை, இந்த சட்டை, அந்த கடை, அந்த கடை. வேற என்ன சொல்லலாம், இந்த பாட்டு, இந்த பாட்டு, சந்த கவிஞர், சந்தக்கவி தமிழழகனார்னு சொல்லுவோம் தெரியுமா? ம், அதுதான். சரி, அடுத்து ஆனால் அந்த சந்தன்றது கிடையாது. பட் நமக்கு இங்கே என்ன சொல்றோம்னா அந்த இந்தன்ற சுட்டு திரிபுகளை அடுத்து என்ன செய்யணும், வல்லினம் மிகணும். வல்லினம்னா என்னது, கசட தபர ஆறு எழுத்துல ஒரு எழுத்து. அது வரணும்னா வருமொழியோட முதல் எழுத்து அந்த எழுத்துல தான் ஆரம்பிச்சிருக்கணும். அதையும் நம்ம நோட் பண்ணணும். இப்போ உதாரணமா நான் சொல்றேன், இந்த மரம் அப்படின்னு சொல்றேன். இந்த இடத்துல வல்லினம் மிகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மிகாது. ஏன் நீங்க கேட்கலாம், அந்த இந்தன்ற சுற்று திரிபுகளை அடுத்து வல்லினம் மிகும்ல அப்படின்னு கேட்கலாம். வல்லினம் மிகணும்னா அதுக்கு ரெண்டாவது ரூல் என்னது, வருமொழியோட முதல் எழுத்து எதுல இருக்கணும், கசட தபர அப்படின்ற ஆறு எழுத்துக்கள்ல ஒரு எழுத்தா இருக்கணும். ஆனா இங்க என்ன எழுத்து இருக்கு, மரம்னு சொல்லி இங்க எங்க நம்ம மெல்லின எழுத்தா இருக்கு. அப்ப இந்த இடத்துல கொண்டே நம்ம எப்படி வல்லின எழுத்தை போட முடியும், முடியாது. அப்ப இந்த இடத்துல என்ன செய்யாது, வல்லினம் மிகாது. இந்த ரூல் விதிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல எந்த இடத்துல மட்டும் கரெக்டா வரும், எந்த இடத்துல பெருக்கணும், எந்த இடத்துல வகுக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியணும்ல. அது மாதிரி இது ஒரு விஷயம். அதே மாதிரி எந்த மா இப்போ இந்த மாலை அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல என்ன செய்யாது? வல்லினம் மிகாது. அந்த இந்தன்ற சுற்றுத்திரிபுகளை அடுத்து வல்லினம் மிகும்ல நீங்கள் கேட்டிங்கன்னா அது தவறு. ஏன்னா வல்லின வருமொழியுடைய முதல் எழுத்து எதில் ஆரம்பிச்சிருக்கு? கசட தபர அப்படின்னா வல்லினம், எங்கென நமன அப்படின்னா மெல்லினம், எரள வளல அப்படின்னா அது என்னது? இடையினம் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். இப்போ இந்த மான்றது எதில் வருது? வல்லினமா மெல்லினமா இடையினமான்னு பார்த்தீங்கன்னா மெல்லினம். அப்போ இது மெல்லின எழுத்துல வந்திருக்கு. அந்த இந்தன்ற சுற்றுத்திரிப்புகளை அடுத்து வல்லினம் மிகும் தான். ஆனால் வருமொழியோட முதல் எழுத்து வல்லின எழுத்தா இருக்கணும்ல. அப்போ இங்கே என்ன மெல்லினத்தில் இருக்கிறதுனால அந்த இடத்துல வல்லினம் மிகாது. சரி, அடுத்து ரூல் நம்பர் ரெண்டு, எந்தன்ற வினா திரிபை அடுத்து வல்லினம் மிகும். எந்த திசை, எந்த சட்டை, எந்த கடை, எந்த கடை, எந்த ஊர்னு போட்டீங்கன்னா அந்த இடத்துல வல்லினம் மிகுமா? மிகாது. ஏன்? இது வருமொழியோட முதல் எழுத்து எதில் ஆரம்பிக்கலை? கசடத்தை பரலா ஆரம்பிக்கலை, வல்லினத்தில் ஆரம்பிக்கலை. எதில் ஆரம்பிச்சிருக்கு? உயிரில் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அந்த இடத்துல வல்லினம் மிகாது. எந்த கடை, சரிங்களா? எந்த சட்டை, எந்த திசை, எந்த கடைன்னு போட்டாச்சு. அடுத்ததான் எந்த பட்டம், எந்த பட்டம். ஏன்னா இங்கே வருமொழியோட முதல் எழுத்து எதில் ஆரம்பிச்சிருக்கு? கசடத்தபரன்ற வல்லினத்தில் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அதே வல்லினமே இந்த இடத்துல வரணும். அப்போ எந்தன்ற வினா திருப்பி அடுத்து வல்லினம் மிகும். நான் திருப்பியும் சொன்ன மாதிரி தான் சொல்கிறேன். எந்த பையன் அப்படின்னு கேட்டால் வல்லினம் மிகுமான்னு கேட்டிங்கன்னா வருமொழியோட முதல் எழுத்தை பார்க்கணும். இந்த பையங்கிறத பிரிச்சிங்கன்னா இப்பு கூட்டல் ஐ. இந்த கசட தபர அப்படிங்கிறதுல என்ன சொல்லுவோம்? வல்லினம்னு சொல்லுவோம். அப்போ இது வல்லினமா? வல்லினம். அப்போ இந்த இடத்துல என்ன மிகும்? வல்லினம் மிகும். சரிங்களா? எந்தன்ற வினா திருப்பி எடுத்து வல்லினம் மிகும். இப்போ உதாரணமா எந்த செடி அப்படின்னு கேட்குறாங்க. வருமொழியோட முதல் எழுத்து என்ன இருக்கு? சே. அதை பிரிச்சிங்கன்னா இச்சு கூட்டல் ஏ. சகரம் வந்து வல்லின எழுத்தா? கண்டிப்பா வல்லின எழுத்து. அப்ப இந்த இடத்துல என்ன மிகும்? வல்லினம் மிகும். இப்ப இதே இது எந்த மழை அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் கொடுக்குறாங்க. வருமொழியோட முதல் எழுத்து எதுல இருக்கு? மால இருக்கு. கசடத்தபர வல்லின எழுத்தா? கிடையாது. இது வந்து இங்க எங்கன்னா நம்மன்ற மெல்லின எழுத்து. அப்ப இந்த இடத்துல வல்லினம் மிகாது. இந்த ஒரு புரிதல் அப்படின்றது இருக்கணும். இது புரிஞ்சிருச்சுன்னா எத்தனை இடத்துல வேணாலும் நம்மளால என்ன கொடுத்தாலும் நம்மளால போட முடியும். இரண்டாம் வேற்றுமை உருவாகி ஐ வெளிப்படையாக வரக்கூடிய இடத்துல வல்லினம் மிகும்ன்றாங்க. தலையை காட்டு, பாடத்தை படி, சரிங்களா? கற்றதை கூறு, கற்றதை கூறு, கற்றதை கூறு. இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வெளிப்படையாக வரக்கூடிய இடங்கள்ல என்ன மிகும்? வல்லினம் மிகும். கற்றதை கூறு. இந்த வல்லினம் மிகும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு ஒரு இது இருக்கு. என்னன்னா இந்த வருமொழியோட முதல் எழுத்து என்னவா இருக்கணும்? வல்லின எழுத்தா இருக்கணும். காட்டு, கா வல்லினம், கசடத்தபர வல்லினம், பாடத்தை படி. சரியா? அதே மாதிரி இப்போ என்ன சொல்லுவாங்க சில இடங்கள்ல, பாடத்தை முடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வல்லினம் போடுவீங்களான்னு கேட்டால் போடக்கூடாது. ஏன்? வருமொழியோட முதல் எழுத்து எதில் ஆரம்பிக்கலை? வல்லினத்தில் ஆரம்பிக்கல. எதில் ஆரம்பிச்சிருக்கு? இங்கே எங்கே நம்ம நன்ற மெல்லினத்தில் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இந்த இடத்துல வல்லினம் போடக்கூடாது, போட முடியாது. அப்போ இரண்டாம் வேற்றுமை உருவாகிய ஐ வெளிப்படையாக வரக்கூடிய இடங்கள்ல என்ன மிகும்? வல்லினம் மிகும். அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துட்டாங்க, தலையை காட்டு பாடத்தை படி. நான்காம் வேற்றுமை உருவாகிய கூ வெளிப்படையாக வரக்கூடிய இடத்துல வல்லினம் மிகும். எப்படி? குசுடு துபுருல முடிஞ்சிருக்கு. எனக்கு தெரியும், அவனுக்கு பிடிக்கும், கூ முடிஞ்சிருச்சு. சரிங்களா? அதாவது இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து ஐ, மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள், நான்காம் வேற்றுமை உருபு கூ. ஐ வெளிப்படையாக வந்தா வல்லினம் மிகும். அதே மாதிரி நான்காம் வேற்றுமை உருபான கூ வெளிப்படையாக வரக்கூடிய இடங்களையும் வல்லினம் மிகும். மதுரைக்கு சென்றான், மதுரைக்கு சென்றான். ஏன் அந்த இடத்துல வல்லினம் மிகும்னு நான் சொல்றேன் அப்படின்னா, குசுடு துபுருல முடிஞ்சிருச்சு. முதல்ல இது ஒரு குற்றியலுகரம். அதே மாதிரி நான்காம் வேற்றுமை விரியும் எனது இந்த கூ தான். அது வெளிப்படையாக வரக்கூடிய இடங்கள்ல வல்லினம் மிகும். ஆனா வருமொழியோட முதல் எழுத்து எதுல ஆரம்பிச்சிருக்கணும்? வல்லினத்துல ஆரம்பிச்சிருக்கணும். இப்ப பாருங்க, நான் இதே சொல்றேன். மதுரைக்கு சென்றான், வந்தான், இதெல்லாம் வச்சுக்கலாம். ஆஹ் வேற என்ன சொல்லலாம்? மதுரையில் மதுரைக்கு நின்றான் அப்படின்னு சொல்லுவோம். மதுரைக்கு நின்றான் அப்படின்னு சொல்றோம். இதுல வல்லினம் மிகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூ வெளிப்படையா வந்திருக்கல, வல்லினம் மிகும்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா தப்பு. ஏன்னா வருமொழியோட முதல் எழுத்து எதுல ஆரம்பிக்கல? வல்லினத்துல ஆரம்பிக்கல. அப்ப அது தவறு. சரி, அடுத்ததா இகரத்துல முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். இப்ப நம்ம ஏற்கனவே நாலு ரூல் பார்த்துட்டோம், இது அஞ்சாவது ரூல். இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். எழுதி பார்த்தாள். இங்க இருக்க இங்க பாத்தீங்கன்னா வினை எச்சம்னா முதல்ல நமக்கு என்னன்றது தெரியணும். இப்ப எழுதி அப்படின்னு சொல்லும் போது அந்த வினை என்ன செய்யல? முற்று பெறல, அது ஒரு எச்சம். அதை பார்த்தாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு வினை வந்து முடிச்சு வைக்குது. அப்ப இந்த வினையை, இந்த எச்சத்தை முடிச்சு வைக்கிறது இந்த வினை தான். அதனால இதுக்கு பேரு வினை எச்சம் அப்படின்னு சொல்லுவோம். எழுதி பார்த்தாள், ஓடி களைத்தாள், இதுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த முடிவு எப்படி இருக்கு? இகரத்துல இருக்கு. எழுதி, ஓடி அப்படின்னு இகரத்துல இருக்கு. அப்ப இகரத்துல முடியக்கூடிய வினை எச்சங்களை அடுத்து என்ன செய்யும்? வல்லினம் மிகும். ஓடி முடித்தான் அப்படின்னு நான் ஒரு வார்த்தை சொல்றேன். இந்த இடத்துல வல்லினம் மிகுமா? இதுவும் இகரத்துல தானே முடிஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்? வருமொழியோட முதல் எழுத்து கசட தபரல ஒரு எழுத்து கிடையாது. வல்லினம் அப்படின்னாலே கசட தபரல ஒரு எழுத்துல தான் என்ன செய்யணும்? வருமொழி ஆரம்பிக்கணும். அடுத்து ரூல் நம்பர் ஆறு, உகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடு வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும்தான் வல்லினம் மிகும். உகரத்துல முடியக்கூடிய வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும்தான் வல்லினம் மிகும். பெற்றுக்கொண்டேன். என்னப்பா நீ வந்து பெற்றுக்கொண்டேன் வன்தொடர் குற்றியலுகரம்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, குசுடு துபுருல முடிஞ்சா அது என்னது? குற்றியலுகரம். சரிங்களா?
எதில் முடிஞ்சிருக்கு? ரூல முடிஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்தை நம்ம பார்க்கணும். அது வல்லின எழுத்தா மெல்லின எழுத்தா இடையின எழுத்தா? இந்த ரகரம்ன்றது இந்த இருக்குது. அப்போ குற்றியலுகர எழுத்து. அப்போ ஒரு வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம். வல்லின எழுத்து எது? கசட தபரன்ற வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குசுடு துபுரு. அந்த வன் தொடர் குற்றியலுகரத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும். இப்போ உதாரணமாக நான் இன்னொரு வார்த்தை கேட்குறேன். பெற்றுன்றது தானே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் கசட தபர அப்படிங்கிறது ஒரு வல்லின எழுத்து. இங்கே வந்து என்ன முடிஞ்சிருக்கு? குசுடு துபுருன்னு முடிஞ்சிருக்கு. அப்போ இது குற்றியலுகரம். இதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து வல்லின எழுத்தா மெல்லின எழுத்தா இடையின எழுத்தான்னு பார்க்கணும். என்ன எழுத்து? வல்லின எழுத்து. இந்த இடத்துல வல்லின மிகும். ஆமாம். சரி, இப்போ நான் இது என்ன எப்படி வந்திருக்கேன்னா பெற்று வந்தார் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் தான் சொல்லணும் வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு முன்னாடி வல்லினம் மிகும்ல அப்படின்னு சொல்லி கேட்கலாம். பெற்று வந்தார். வகரம் அப்படிங்கிறது என்ன எழுத்து? வல்லினமா மெல்லினமா இடையினமா? இடையின எழுத்து. இப்போ இந்த இடத்துல வல்லினம் மிகுமா? மிகாது. இந்த வேறுபாடு நல்லா தெரியணும். தயவுசெய்து நல்லா படித்து புரிஞ்சுக்கோங்க. அடுத்து எதிர்மறை பெயரச்சத்துக்கு பின்னாடி, அதாவது எதிர்மறை பெயரச்சத்தின் இறுதி எழுத்து கெட்டு வர்றதுக்கு பேர் தான் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரச்சம். இன்னொன்று எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ இங்கே கொடுத்துருக்காங்க எழுதா பாடல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எப்படி சொல்லணும்? எழுதாத பாடல்னு சொல்லணும். எழுதாத பாடல். ஆனால் என்ன கிடையாது இந்த இடத்துல? ஈறு கெட்டுருச்சு. ஈறுனா கடைசி எழுத்து கெட்டு போயிருச்சு. சரிங்களா? எதிர்மறை பெயரச்சம். எழுதும் பாடல்னா நேர்மறை, எழுதாத பாடல் அப்படின்னு சொல்லும்போது எதிர்மறை. அப்போ அந்த இடத்துல என்ன மிகும்? வல்லினம் மிகும். ஏன்னா இங்கே வருமொழியோட முதல் எழுத்து எதில் ஆரம்பிச்சிருக்கு? வல்லின எழுத்துல ஆரம்பிச்சிருக்கு. அதே தான் இங்கே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. செல்லா காசு, செல்லாத காசு அப்படின்னு வரணும். கடைசி எழுத்தான ஈறு கெட்டுருச்சு. செல்லும்னா நேர்மறை, செல்லாதனா எதிர்மறை. அதே மாதிரி வருமொழியோட முதல் எழுத்தும் எதில் ஆரம்பிச்சிருக்கு? வல்லினத்தில் ஆரம்பிச்சிருக்கிறதுனால இது என்னது? ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம். அதில் என்ன செய்யும்? வல்லினம் மிகும். ஓடா குதிரை, ஓடா குதிரை, ஓடாத குதிரைன்னு வரணும். அந்த ஈறு கடைசி எழுத்து கெட்டிருக்கு. அதே மாதிரி ஓடும்னா நேர்மறை, ஓடாதனா எதிர்மறை. அந்த இடத்துல என்ன செய்யும்? வல்லினம் மிகும். ஏன்? வருமொழியோட முதல் எழுத்து எதில் ஆரம்பிச்சிருக்கு? வல்லினத்துல ஆரம்பிச்சிருக்கு. சரி, அடுத்தது இப்போ நான் இன்னொன்று சொல்கிறேன். இந்த ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சத்திலேயே பாடா மயில் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த இடத்துல வல்லினம் மிகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகாது. பாடா அப்படின்னு நீங்கள் பாடாதன்னு வரணும். தா கெட்டுருச்சு, ஈறு எழுத்து கெட்டுருச்சு. அப்புறம் எப்படி நீங்கள் வராதுன்னு சொல்கிறீங்கன்னா வருமொழியோட முதல் எழுத்து எதில் ஆரம்பிச்சிருக்கு? எங்கன்னா நம்ம நன்ற மெல்லினத்தில் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ மிகாது. உவமை தொகையில் என்ன செய்யும்? வல்லினம் மிகும். மலர்பாதம், மலர் போன்ற பாதம். தாய் தமிழ், தாய் போன்ற தமிழ். சரிங்களா? அந்த இடத்துல வல்லினம் மிகும். தொகைனா மறைஞ்சு வரணும், உவம உருபு மறைஞ்சு வர்றது. சரிங்களா? அது மாதிரி வேற ஏதாவது எடுத்துக்காட்டு சொல்லணும்னா தாமரை முகம், தாமரை முகம் அந்த இடத்துல வல்லினம் மிகுமான்னு கேட்டிங்கன்னா மிகாது. நீங்கள் சொல்லலாம் தாமரை போன்ற முகம் தானே, ஏன் நீங்கள் வல்லினம் மிகாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னா வருமொழியோட முதலெழுத்து எதில் ஆரம்பிச்சிருக்கு? மெல்லினத்தில் ஆரம்பிச்சிருக்கு. வல்லினத்தில் ஆரம்பிச்சாதான் மிகும். அடுத்து உருவகத்தில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உவமையிலையும் மிகும், உருவகத்திலையும் மிகும். உவமை தொகை சரிங்களா? மலர் போன்ற பாதத்திலையும் வல்லினம் மிகும். உருவகம் இது அப்படியே மாற்றி போடுங்க, பாத மலர், தமிழ் தாய், அதுதான் என்னது உருவகமே. இதுதான் அப்படின்னு சொல்றது, வாயே பவளம் தான் அப்படின்னு சொல்றது, அதுலையும் வல்லினம் மிகும். எண்ணு பெயர்களில் எட்டு பத்துன்ற எண்களுக்கு பின்னாடி என்ன செய்யும் அப்படின்னா வல்லினம் மிகும். எட்டு புத்தகம், பத்து காசு, பத்து பாட்டு. எண்ணு பெயர்களில் எட்டு பத்துன்ற எண்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். எட்டு புத்தகம், எட்டு கட்டு, எட்டு கட்டு. இப்போ நான் சொல்கிறேன் எட்டு மாடி வல்லினம் மிகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகாது. ஏன்னா வருமொழியோட முதலெழுத்து எதில் ஆரம்பிச்சிருக்கு? மெல்லினத்தில் ஆரம்பிச்சிருக்கு. அப்படி இப்படி இப்படி என்ற சொற்களை அடுத்து வல்லினம் மிகும்னு கொடுத்துருக்காங்க. அப்படி செய், இப்படி காட்டு, எப்படி தெரியும் அப்படின்னு சொல்றது. பாருங்க, அப்படி செய் வருமொழியோட முதல் எழுத்து வல்லின எழுத்து, இப்படி காட்டு வல்லின எழுத்து, எப்படி தெரியும். இப்போ நான் கேட்குறேன் எப்படி முடியும் அப்படின்னு கேட்குறேன். இந்த இடத்துல வல்லினம் மிகுமா? மிகாது. ஏன்? வருமொழியோட முதல் எழுத்து எதில் ஆரம்பிக்கலை? வல்லினத்தில் ஆரம்பிக்கலை. அடுத்து திசை பெயர்களை அடுத்து என்ன செய்யும் அப்படின்னா வல்லினம் மிகும். கிழக்கு கடல், கிழக்கு கடல், மேற்கு சுவர், வடக்கு தெரு, தெற்கு பக்கம். இப்போ நான் சொல்கிறேன் வடக்கு மலை அப்படின்னு சொல்கிறேன். இந்த இடத்துல வல்லினம் மிகுமா? மிகாது. நீங்கள் கேட்கலாம் திசை பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும்ல, ஆனால் வருமொழியோட முதல் எழுத்து எதில் ஆரம்பிச்சிருக்கு? மகரத்தில். எங்கன்னா நம்மளெல்லாம் ஆரம்பிச்சிருக்கு, வல்லினம் மிகாது. மகர மெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்துச்சுன்னா அந்த மகர மெய் அழிந்து அந்த இடத்துல வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. உதாரணமாக மரம் கூட்டல் சட்டம்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் சேர்த்து எழுதும் போது எனக்கு என்ன வந்திருக்கு? மரச்சட்டம்னு வந்திருக்கு. இந்த மகரம் என்ன செய்யும்? அதாவது மகர மெய்யில் முடியக்கூடிய சொல்லை அடுத்து, மகர மெய்யில தானே இது முடிஞ்சிருக்கு, இந்த சொல்லை அடுத்து வல்லினம் வந்துச்சு அப்படின்னா அந்த மகர மெய் கிட்டு இதே ஒற்று இந்த இடத்துல என்ன செய்யும்? வரும். இப்போ உதாரணமாக நான் சொல்கிறேன். இன்னொன்று இது என்ன சொல்லலாம் அப்படின்னா வட்டம் கூட்டல் பாறை கொடுத்துருக்காங்க. வேற இதில் என்ன சொல்லலாம்? இப்போ இந்த வட்டம் கூட்டல் பாறையை எடுத்துக்கங்களேன். வட்டம் கூட்டல் பாறை, சரிங்களா? இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மகர மெய்யில் முடியக்கூடிய சொற்களை அடுத்துன்ட்டாங்க. இங்கே மகரத்தில் முடிஞ்சிருச்சு, சரி ரைட்டுப்பா. அடுத்து இங்கே என்னத்தில் ஆரம்பிச்சிருக்கு? வல்லினத்தில் ஆரம்பிச்சிருக்கு. வல்லினம் வந்துச்சுன்னா இந்த மகரம் கெட்டு இதே வல்லினமே இந்த இடத்துல வரும், வட்டப்பாறை. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்துருக்க அத்தனை ரூல்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. வல்லினம் மிகும் இடங்களில் அந்த இந்த என்ற சொட்டு திரிபுகளை அடுத்து வல்லினம் மிகும், எந்தென்ற வினா திரிபை அடுத்து வல்லினம் மிகும், இரண்டாம் வேற்றுமை விரி வெளிப்படையாக வரக்கூடிய இடங்களில் வல்லினம் மிகும், நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வரக்கூடிய இடங்களில் வல்லினம் மிகும், இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும், உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் வல்லினம் மிகும், ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும், உவமையில மிகும், உருவகத்தில் மிகும், எண்ணு பெயர்களுக்கு பின்னாடி மிகும், அப்படி இப்படி எப்படிக்கு பின்னாடி மிகும், திசை பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இதுவரை நம்ம பார்த்துருக்கிறது எல்லாமே வல்லினம் மிகும் இடங்கள். இதை நல்லா தரவு பண்ணுங்க. அடுத்த ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய வல்லினம் மிகும் இடங்களும் நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வல்லினம் மிகா இடங்கள் பார்க்கலாம். நன்றி.